காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் No.1.
தர்மபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் மாவட்டங்களுக்கு 560 கோடி ரூபாய் மதிப்பில் 75 புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டும் முதலமைச்சர் ஸ்டாலின் 993 நிறைவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைக்கிறார். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் நந்தகுமாரிடம் கேட்கலாம். நந்தகுமார், முழு விவரங்கள் நந்தகுமார்.
தர்மபுரி மாவட்டத்திற்கு இன்று தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வருகை புரிந்துள்ளார். அதாவது தர்மபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் ஆகிய 3 மாவட்டங்களில் உள்ள பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காக சுமார் 560 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் 75 புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டியும் 993 நிறைவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைப்பதற்காகவும் 3 மாவட்டங்களைச் சேர்ந்த 8,736 பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காகவும் தற்பொழுது முதல்வர் வந்துள்ளார். மேடையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. சுமார் 20,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள், கட்சியினர் ஆகியோர் வந்து இந்த விழா மேடையில் அரங்கத்தில் உள்ளனர். இதற்காக வந்து தர்மபுரி மாவட்டம் பிரத்யேகமாக 1300 காவலர்கள் சுமார் 25 கிலோமீட்டர் சுற்றளவு பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இவர் சென்னையிலிருந்து சேலம் மார்க்கமாக விமானத்திலிருந்து தர்மபுரிக்கு சாலை மார்க்கமாக தற்பொழுது வந்துள்ளார். வரும் வழிநெடுகிலும் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் மேலும் இந்த விழா மேடையில் தமிழக அரசின் சார்பில் பல்வேறு நலத்திட்ட புதிய அறிவிப்புகளையும் அறிவிப்பு உள்ளதாக புதிய தகவல்களும் தெரிவிக்கின்றன.
நந்தகுமார், மேலும் தர்மபுரியில் அடுத்ததாக வேற எந்தெந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார் முதலமைச்சர்?
இந்த நிகழ்ச்சியானதே வந்து திடீரென முடிவு செய்யப்பட்ட ஒன்றாகும். இந்த திட்டத்திற்காக வந்து பாத்தீங்கன்னாக்க நீண்டகால ஒரு திட்டமாக இருந்து வந்த சூழலில் இது மட்டுமே வந்து இந்த நிகழ்ச்சியில் மட்டுமே இந்த ஒரே விழா மேடையில் 3 மாவட்டத்திற்கும் இந்த நலத்திட்ட உதவிகளை அறிவிப்பு செய்வது மட்டுமே இந்த நிகழ்ச்சியாக உள்ளது. மேலும் இது குறித்து கூடுதல் தகவல் எதுவும் கிடைக்கவில்லை.
விவரங்களுக்கு நன்றி நந்தகுமார்.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் No.1.